நிலத்தில் உழுகிற அனைத்து விவசாயிகளுக்கும், கூலி விவசாயிகளானாலும் குத்தகை விவசாயிகளானாலும் அவர்களுக்கு நிலம் வேண்டும். உழைக்கும் மக்கள், உழைக்கும் கூலி தொழிலாளர்கள், விவசாயிகளுக்கு நிலம் வேண்டும் என்கிற தீர்மான தீர்மானத்தை முதல் தீர்மானமாக உங்கள் முன்னால் நிறைவேற்றுகிறோம். நிலத்திலே உழுது விவசாயிகள் உற்பத்தி செய்திருக்கிற அந்த விவசாய விளைபொருள்களுக்கு உரிய நியாயமான விலை, குறைந்தபட்ச ஆதார விலையும் சந்தையும் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை இரண்டாவது தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம். விவசாய கூலிகளுக்கு உத்தரவாதம், வேலைக்கான உத்தரவாதம் ஏற்படுத்தப்பட வேண்டும். அந்த வேலைக்கு நியாயமான கூலி வழங்கப்பட வேண்டும் என்று மூன்றாவது தீர்மானம் நிறைவேற்று. விவசாயத்திற்கு ஆதாரமாக இருக்கிற நீர்ப்பாசன திட்டத்தை நீர்ப்பாசன திட்டத்திற்கும் குடிநீர் சேவைக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். புதிய அணைகள், ஏரிகளை உருவாக்கி இந்த பாசன நிலங்களை, பாசன பகுதியை மேம்படுத்த வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றுகிறோம். இன்றைய சூழலில் வனத்தையும் மலைகளையும் பாதுகாப்புகின்ற ஒரு அரணாக இருக்கிற மலைவாழ் மக்களை அந்த வனங்களிலிருந்து விரட்டுகின்ற சதி திட்டம் இன்று இந்திய நாட்டில் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு, இந்திய நாட்டினுடைய பாதுகாப்புக்கு, இந்திய நாட்டினுடைய உயிர் சூழலுக்கு அரணாக இருப்பவர்கள் வனத்திலே வாழக்கூடிய, காடுகளில் வாழக்கூடிய, மலைகளில் வாழக்கூடிய வனவாசி மக்கள். அந்த வனவாசி மக்களை வெளியேற்றுகின்ற ஒரு சட்ட திருத்தத்தை இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது. அந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும். இரண்டாயிரத்தி ஆறு வன பாதுகாப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை உங்கள் முன்னால் நிறைவேற்றுகிறோம். விவசாயம் என்பது ஒரு தனித்தொழில் அல்ல, அது பல்வேறு தொழில்கள் இணைந்த ஒரு அங்கம் கொண்ட ஒரு தொழில். மீன் பிடிப்பதும் ஒரு வேளாண்மை துணை தொழில்தான். கால்நடை வளர்ப்பதும் பால் கறப்பதும் ஒரு வேளாண்மை சார்ந்த துணை தொழில்தான். கோழி, காடை, புறா வளர்ப்பும் ஒரு வேளாண் சார்ந்த துணை தொழில்தான். இது போன்ற வேளாண் விளை துணை தொழில்களான கால்நடை உற்பத்தி தொழில், மீன்பிடி தொழில், நெசவு தொழில், மண்பாண்ட தொழில், மரபு மர தச்சு தொழில், வேளாண் உற்பத்தி கருவிகள் தொழில், இன்னும் இது போன்ற வேளாண் துறை சார்ந்த அனைத்து துணை தொழில்களுக்கும் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த தொழிலாளர்களுக்கு நியாயமான கூலி வேண்டும். அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை உங்கள் முன்னால் தீர்மானமாக நிறைவேற்றுகிறேன்.
இத்தகைய தொழில்களை தனியாருக்கும் பன்னாட்டு கம்பெனிகளுக்கும் தாரை வார்த்துவிட்டு இந்த தொழிலாளர்களை அப்புறப்படுத்துவதை, அவர்களை வேலையும் வருமானமும் அற்று நிர்கதியாக்குவதை இந்த சங்கம், இந்த மாநாடு கண்டிக்கிறது என்பதை தீர்மானமாக நிறைவேற்றுகிறது. விவசாயத்தில் ஈடுபடுகின்ற விவசாயிகள் குறு சிறு நடுத்தர விவசாயிகள் மட்டுமின்றி கூலி விவசாயிகளுக்கும் அரசாங்கமே சொந்த பொறுப்பில் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் மிக குறைந்த வட்டியில் மிக அதிகப்படியான காலக்கெடுவை வரம்பு வைத்து வட்டியை குறைவான வட்டியில் கடன் வழங்க வேண்டும் என்றும், தனியாரிடமிருந்தும் நுண்கடன் என்கிற பெயரில் மைக்ரோ பைனான்ஸ் மூலமாகவும் அதிக வட்டி வாங்கக்கூடிய கந்து வட்டி கொடுமையில் இருந்தும் விவசாயிகளையும் கிராமப்புற மக்களையும் விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை வேண்டும் என்பதை இந்த மாநாட்டின் மூலமாக தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம். குத்தகை விவசாயிகளாக இருக்கிற பண்ணை நிலங்களிலும் மடத்து நிலங்களிலும் கோயில் நிலங்களிலும் இருக்கிற விவசாயிகளுக்கு அவர்கள் உழுகிற நிலம் சொந்தமாக்கப்பட வேண்டும். அதுவரையில் அவர்கள் மீது குத்தகை பாக்கி என்கிற அந்த கொடூரமான அடக்குமுறை நிறுத்தப்பட வேண்டும். அவர்கள் குடியிருக்கிற மனை அவர்களுக்கே சொந்தமாக்கப்பட வேண்டும் என்பதை தீர்மானமாக நிறைவேற்றுகிறது. இந்த நாட்டில் பிறந்திருக்கிற குடிமகள் ஒவ்வொருவருக்கும் இலவச கட்டாய கல்வி பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அடிப்படை கல்வி இலவசமாக வழங்கப்பட வேண்டும். வயது வந்த அனைவருக்கும் அவரவருடைய கல்விக்கும் விருப்பத்திற்கும் தகுதிக்கும் ஆற்றலுக்கும் ஏற்ற வேலை உத்தரவாதப்படுத்தப்பட வேண்டும். வேலையோடு சேர்த்து ஒழுங்கான குறைந்தபட்ச நியாயமான கூலியாக அறுநூறிலிருந்து எட்நூறு ரூபாய் ஒரு நாள் வேலையில் ஈடுபடக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சம கூலி வழங்கப்பட வேண்டும் என்பதை இந்த தீர்மானமாக இந்த மாநாட்டை நிறைவேற்றுகிறது. அரசு மருத்துவமனைகள் காப்பீட்டு திட்டம் என்ற பெயரில் சிகிச்சைக்கு செல்கிற மருத்துவம் செய்கிற மக்களிடத்திலே ஆபரேஷன் செய்தால் காப்பீட்டின் மூலமாக பணம் எடுக்கிறோம் என்ற பெயரில் அரசு மருத்துவமனை என்பது தனியார் மருத்துவமனையாக மறு கட்டமைப்பு செய்யப்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து காப்பீட்டு நிறுவனங்களையும் இந்திய திருநாட்டில் தடை செய்ய வேண்டும் என்பதை இந்த மாநாடு தீர்மானமாக நிறைவேற்றுகிறது. இறுதியாக விவசாய சங்கம், கம்யூனிஸ்டுகள் முன்னு நின்று நடத்துகின்ற விவசாய சங்கம், உழுபவனுக்கே நிலம் சொந்தம், உழைப்பவருக்கே அதிகாரம் என்கிற முழக்கத்தை என்ற கோரிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்திய திருநாட்டின் மக்களாகிய நாம் இந்திய நாட்டில் புதிய ஜனநாயக புரட்சிக்கு அணிதிரள வேண்டும் என்பதை இந்த மாநாட்டின் மூலமாக அறைகூவலாக விடுத்து இறுதி தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம்.